Praise the Lord.
ஆண்டவரே.
Hallelujah, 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 hallelujah.
நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah.
சோத்ரம் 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 சோத்ரம்.
ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
நன்றி ஆண்டவரே.
Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. ஆமென், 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 ஆமென்.
சோத்ரம் ஆண்டவரே.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
சோத்ரம் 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 சோத்ரம்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
நன்றி அப்பா, நன்றி.
Praise the Lord, praise the Lord.
உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நன்றி அப்பா. எஜமானனே,
உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், நான் உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
உம்மைத்தான் பலியாகி என்னை
பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே. பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா. எஜமானனே என் இயேசு ராஜனே, எஜமானனே என் இயேசு ராஜனே. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உன் சித்தம் செய்வதுதானே.
என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே என் இயேசு ராஜனே. தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையும் ஆனார். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும், பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும் பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட பண்ணுகிறார். யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறார். ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடிக்கிறார். ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடிக்கிறார். தேவன் நமது அடைக்கலமும் பெலனார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். அமர்ந்திருந்து அவரே தேவனென்று அறிவோம். அமர்ந்திருந்து அவரே தேவனென்று அறிவோம். உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நம் உயர்ந்த அடைக்கலம். யாக்கோபின் தேவன் நம் உயர்ந்த அடைக்கலம். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் ஆனார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். அல்லேலூயா. நன்றி நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென். நன்றி, நன்றி. இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். எபினேசர் அவர்தானே. இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார்.
எபினேசர் அவர்தானே, எபினேசர் அவர்தானே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. சிலுவை சுமந்தால் பாவம் மாறும் தெரிந்து கொள் மனமே, சீடன் அவன்தானே. சிலுவை சுமந்தால் பாவம் மாறும் தெரிந்து கொள் மனமே, சீடன் அவன்தானே, சீடன் அவன்தானே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம்தான் நமது குடியிருப்பு. காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம்தான் நமது குடியிருப்பு, நமது குடியிருப்பு. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. நாம் இதுவரைக்கும் நன்றி பலிகள், ஸ்தோத்திர பலிகள், ஆஹ், அதுக்கு முன்னாடியே ஒப்புரவாகிற ஜெபம் பண்ணோம். அடுத்தது ஆராதனை செய்தோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆஹ், இப்போது நிறைவுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா. ஜெபம் பண்ணி.
கர்த்தருக்கு சித்தமானால் டெய்லியும் இதே போல ஜெபி ஆராதனை செய்ய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க.
அல்லேலூயா. ஆமென்.
கரெக்டாக அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அனுதினமும் இதை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக.
அல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இது யாருக்காகிலும் பிரயோஜனமா இருக்குன்னு விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நம்முடைய வாழ்க்கையெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய வாழ்க்கையெல்லாம் மாறும்.
ஆமென். ஆமென்.
ஆஹ் இதுல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செய்தியும் கொண்டு வரல. கர்த்தரை மகிமைப்படுத்திருக்கிறோம், நம்மளை ஒப்பு கொடுத்துருக்குறோம்.
ஸ்தோத்திரம் அல்லேலூயா.
இது ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமென்.
இதுக்கே டைம் பத்தலை. அப்போனா பார்த்துங்க, ஒரு செய்தி, அதாவது சத்தியம் என்பது சாதாரண விஷயம் இல்லை.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அது நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமா மாற்றுகிற காரியம்.
ஸ்தோத்திரம்.
அது நம்முடைய சபையில நம்ம பார்க்குறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆஹ் இந்த வருஷம் இயர் ஆஃப் ஹார்வெஸ்ட்னு சொல்லி கர்த்தர் கொடுத்துருக்குறாங்க, அதாவது அறுவடையின் ஆண்டுன்னு சொல்லி.
நன்றி ஆண்டவரே.
ஆஹ் அதுக்கேற்ற போல அது முன்னாடியே கர்த்தர் கிரியை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதுதான் அற்புதமான காரியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஆஹ் மணி ஆறாக போகுது. நம்ம இன்னொரு மூன்று நிமிஷம் நம்ம இதை முடிச்சிருவோம்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். தொடர்ந்து இது செய்ய, ஆஹ் அதாவது லைவாக, அதாவது வீடியோ விஷுவல் தெரிகிற மாதிரி நம்ம அதை போடுவோம். அதுக்கு கர்த்தருக்கு சித்தமானால் அதற்கு ஆசீர்வதிப்பாராக.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். நாம் முடிக்கலாம், ஜெபம் பண்ணி முடிக்கலாம்.
அல்லேலூயா.
அன்பின் பரலோக பிதாவே,
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்திற்காக எங்கள் கர்த்தரும் ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமுள்ள நாமத்தினாலே உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஆவியானவர் தாமே இந்த கிரியைகளை எல்லாம் செய்யும்படிக்கு அருள் செய்வதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆண்டவரே, ஆமென். ஸ்தோத்திரம், நன்றி.
ஆவியானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவியானவரே, இந்த தருணத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
அப்பா, இந்த யூடியூப் வழியாக கர்த்தர் நாமம் மகிமைப்படுத்தவும் உதவி செய்வதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பா ஸ்தோத்திரம். எங்களை எல்லாரையும் கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதித்து உய மேன்மேலும் பெருக செய்ய போகிறீர், பெருக செய்து கொண்டிருக்கிறீர், உயர்த்த போகிறீர்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா. நன்றி.
அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொன்னபடி கர்த்தர் இன்றைக்கு உம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஆண்டவரே இந்த காரியங்களை, இந்த உம்மை மகிமைப்படுத்துகிற காரியங்களை செய்ய வைத்ததுக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென். அல்லேலூயா.
அப்பா ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெபிக்க, அதாவது ஆராதனை செய்ய, உம்மை புகழ, உம்மை பாட பாட அப்பா எங்கள் எங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வருகிறதை நிச்சயமாக நாங்கள் உணர்ந்திருக்கிறோம்.
அல்லேலூயா. ஆமென்.
வரும் நாட்களிலே செய்ய அர்ப்பணிக்கிறோம்.
அல்லேலூயா.
ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிப்பீராக.
ஆமென்.
லைவ்ல இருக்கிறவருக்காக ஸ்தோத்திரம். இன்னும் அநேகர் லைவ்ல வந்து போன ஒவ்வொருவருக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம்.
அல்லேலூயா.
அப்பா எல்லோரும் தொடர்ந்து ஆண்டவரே இதுல கலந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
அப்பா பெரிய காரியம் கர்த்தர் செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக.
ஆமென்.
எங்களை முற்றிலும் அர்ப்பணிக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
எங்களை ஆண்டவருடைய பாதபடியிலே ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா ஸ்தோத்திரம்.
ஆமென்.
வெறும் வார்த்தையினால் மாத்திரமல்ல ஆண்டவரே, உண்மையிலேயே பணிந்து குனிந்து ஆஹ் முழங்கால் படியிட்டு என்று எழுதியிருக்கிற அந்த ரிவர்ஸ்ல எழுதியிருக்குது, அதை அப்படியே ஆண்டவரே முழங்கால் படியிட்டு குனிந்து பணிகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி.
கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆளுகை செய்வீராக.
ஆமென்.
அப்பா ஏனென்றால் வேதம் சொல்கிறது, ஆஹ் எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற எல்லாருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி
அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்படின்னு ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று எழுதியிருக்கிறது.
ஆமென்.
அதன்படி ஆண்டவர் வரும் நாட்களிலே உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ள கர்த்தர் ஆ- எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம்.
அல்லேலூயா. ஆமென்.
இப்பொழுது எங்களை தாழ்த்துகிறோம், அப்படியே தொழுது கொள்கிற ஆண்டவரே.
தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சத்திய பிதாவே ஸ்தோத்திரம், நித்திய பிதாவே ஸ்தோத்திரம், நீதியுள்ள பிதாவே ஸ்தோத்திரம்.
நாம் ஸ்தோத்திரம், நீதியை தான் ஸ்தோத்திரம் பணிந்து கொள்கிறோம்.
உம்மை பணிந்து கொள்கிறோம். எங்கள் பரலோக பிதாவே உமக்கு அல்லேலூயா.
அல்லேலூயா.
மகிமையுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், நீதியுள்ள பிதாவே உமக்கு ஓசன்னா.
ஸ்தோத்திரம். ஓசன்னா.
ஆமென், ஆமென். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே ஸ்தோத்திரம். அக்கினி சிலையாய் தோன்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமென்.
சிலுவையில் அறையப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு அல்லேலூயா.
அல்லேலூயா.
மகிமையுள்ள இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஓசன்னா.
ஓசன்னா.
ஆமென். பரிசுத்த இயேசு கிறிஸ்து ஆண்டவரே உம்முடைய நாமம் சர்வ சதாகாலம் மகிமைப்படுவதாக. ஆமென். அபிஷேகமானவரே சோத்திரம், ஆனந்த தைலமானவரே சோத்திரம், கொழுந்து விட்டு எரிசெய்கிற ஆவியானவரே உம்மை தொழுகிறோம்.
ஆவியானவர். ஆமென். ஆமென்.
ஆளுகை செய்கிற ஆவியானவருக்கு அல்லேலூயா.
அல்லேலூயா.
மகிமையுள்ள ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
கிருபையுள்ள ஆவியானவருக்கு ஓசன்னா.
ஓசன்னா.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பிதா வார்த்தை பரிசுத்த ஆவியானவரே உம்மையே பணிந்து குனிந்து எந்நாளும் தொழுது கொள்வோம். உம்முடைய நாமம் சர்வசகல மகிமைப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். அப்படியே ஆண்டவர்.
நன்றி, நன்றி. ஆமென்.
நன்றி ஆண்டவர், நன்றி, நன்றி. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நன்றி. கர்த்தர் மகிமைப்படுவார். உயிரோடு இருக்கிற தெய்வமே, ஸ்தோத்திரம். கர்த்தர் நன்றி.